இந்த வீடியோவை நான் எதற்காக பதிவிடுகிறேன் என்றால், பிக் பாஸை பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காகத்தான் இந்த காணொலி. அதாவது பிக் பாஸ் என்பது ஒரு மைண்ட் கேம், அதாவது ஒரு மூளை சம்பந்தப்பட்ட விஷயம். மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மன ரீதியாக அவர்களை துன்பப்படுத்தி அதில் யார் வெற்றி பெறுகிறார் என்பதுதான் இந்த பிக் பாஸ். ஆக்சுவலாக இதை தடை பண்ணணும். அதை தாண்டி மிகப்பெரிய வரவேற்போட தான் அந்த ஷோ நடந்துட்டு இருக்கு. முதல்ல பிரதீப் ஆண்டனிக்கு இழைக்கப்பட்ட அநியாயம். அப்பவே Kamal Hassan உடைய முகத்திரை முழுமையாக கிழிந்து விட்டது. என்னடா Kamal Hassan அவர்கள் ரொம்ப நேர்மையாக இந்த ஷோவை நடத்துவாரு, இவர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு அப்பவே வர ஆரம்பிச்சது. அப்பவே இந்த ஷோவுக்கு சனி முடிச்சிருச்சு. அப்பவே எல்லாரும் கழுவி ஊத்த ஆரம்பிச்சாங்க. Kamal Hassan ஐ காரி துப்பியாச்சு. அது ஒரு ஒரு விதமான, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. Kamal Hassan ஐ சொல்லாத வையாத திட்டாத வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு ட்விட்டர்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி, அதாவது தெரிவிக்க விட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலையே படாம தொடச்சி போட்டுட்டு தொடர்ந்து Kamal Hassan அவர்கள் செய்து வந்த வேலை, Maya என்கிற ஒரு ஒற்றை பெண்மணியை ஃபைனலுக்கு கொண்டு வரணும், அந்த கப்பை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கணும். அப்படி என்னதான் சார் இருக்கு Kamal Hassan உக்கும் மாயாவுக்கும் என்ன உறவு? ஏன் Kamal Hassan மாயாவுக்காக இவ்வளவு பாடுபடுகிறார்? என்ன ஒரே ஒரு படத்துல நடிச்சாங்க அவ்வளவுதானே, அப்படி என்ன ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள இருக்க போகுது அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் ஒரு கல்லுக்கு புடவை கட்டியிருந்தாலே Kamal Hassan அவர்கள் சும்மா விட மாட்டார் அப்படி என்பது இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ ஏதோ இருக்கும், அப்படி இல்லாமலா புகை வருது, நெருப்பு வருது. ஆக Kamal Hassan வந்து ஒரு காதல் மன்னன், அதை எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த ஒரு கீழ்த்தரமான எச்சத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிற Kamal Hassan உடைய தலைமை இந்த ஷோ. ஆக ஓட்டை நீங்க யாருக்கு போட்டாலும் சரி கப்பு மாயாவுக்கு தான் அப்படின்றத இந்த பிக் பாஸ் டீம் முடிவு எடுத்துட்டானுங்க. அப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம சொல்ல வேண்டியதுன்றதை விட நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஷோ ஷோவை முடக்குறீங்களோ இல்லையோ அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அது இது முடிஞ்சு இன்னும் ஒரு மூணு மாசம் கழிச்சு திருப்பி ஷோ ஆரம்பிக்கும் போது எல்லாரும் டிவியை போட்டு பார்க்க தான் போறாங்க. அதில் தவறுகள் நடந்தால் நாங்களும் ரிவ்யூ பண்ண தான் போறோம். ஆனாலும் ஏழாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி நோட்டீஸ் நிச்சயமாக போஸ்டர் ஒட்டப்படும் பிக் பாஸ்க்கு. இது ஒரு கண்டனம். இவ்வளவு கீழ்த்தரமான கேவலமான வேலையை இந்த பிக் பாஸ் டீமும் சரி Kamal Hassan உம் சரி செய்யவே கூடாது. மக்களுடைய வாக்குக்கு அரசியல்வாதிகள் தான் வந்து மரியாதை தரலன்னா என்ன டேய், நீங்க இந்த ஷோவை வாக்கின் அடிப்படையில் தான் நாங்கள் நடத்துறோம்னு சொல்லும்போது அப்ப ஓட்டு போற மக்கள் என்ன வேலை இல்லாம அந்த ஷோவை பார்த்து ஓட்டு போடுறாங்களா? அவங்க எல்லாமே முட்டாள். Kamal Hassan ஒருத்தர் தான் மிகப்பெரிய அறிவாளியோ? அவருக்கு தான் தெரியுமோ? அவருக்கு எந்த தேன் ருசிக்குதோ அந்த தேனுக்கு தான் அவர் வந்து கப்பை கொடுப்பாருன்னா, அந்த கூந்தலுக்கு நீங்களே சில பேரை செலக்ட் பண்ணி உள்ள வச்சு வெறும் நீங்க ஷோலாம் டெலிகாஸ்ட் பண்ணாம, இல்லைன்னா வாக்குகள் அடிப்படையெல்லாம் கிடையாது, இது எங்களுடைய குழு எடுக்கிற நடைமுறைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த ஷோவை நடத்திட்டு போங்க. நீங்க கப்பை யார் கொடுத்தா யார் கேட்க போறா? இப்போ இருக்கக்கூடியது ஆறு பேர். ஆனால் இந்த விஜய் வர்மாவுக்கு கேரக்டர் வைஸ் பார்த்தா மைனஸ் தான். ஏன்னா நல்லவன் போல நடித்தாலும் அவன் வந்து வழக்கம் போல அந்த மாயாவுக்கு சொம்படிக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கான். மாயா சூனியக்காரின்றது இந்த ஊருக்கே தெரியும். தினேஷ் தினேஷ்க்கு இருக்கிற குணம் என்னன்னா பொறாமை, வாழ்க்கை முன்னேறவே விடாது. இந்த குணம் தினேஷ்க்கு நூறு சதவீதம் இருக்கு. விஷ்ணு அவனுக்கு வந்து குறுக்கு வழியில போறோமா நேரா போறோமான்றதெல்லாம் முக்கியம் இல்லை, ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி. இன்னும் மணியை பார்த்தீங்கன்னா வந்தோம் இருந்தோம் பேமெண்ட் வாங்கினோம் கிளம்புறோம், கப்பு கையில கொடுத்து அனுப்புனாலும் நமக்கு ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. அர்ச்சனா உள்ள போயிட்டு எல்லா விதமான எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ள போய் சண்டை போட்டு இவ்வளவும் பண்ணி வெளியில வந்து மக்களோட ஆதரவோட நின்னா இவனுங்க கடைசியா அர்ச்சனாவை எப்படி தட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி பிஆர் டீம் செட் பண்ணியிருக்கிறாங்க. டே, இந்த பிஆர் டீம் சொல்றதை நாங்க கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொன்னதுடா. நீங்க அசீம்க்கு கப்பு கொடுத்தப்போ விக்ரமனுக்கு ஏன் கப்பு கொடுக்கலன்னு சொன்னப்போ இல்ல வாக்கு அதிகமா வந்தது கொடுத்து நீங்க சொன்னீங்க, அப்ப இந்த பிஆர் டீம் செய்த வேலை அப்படின்னு சொன்னது நாங்க. ஆனா நீங்க அதே பிஆர் டீமை எடுத்து அர்ச்சனாவுக்கு வந்த வாக்குகள் எல்லாமே போலி வாக்குகள், மாயாவுக்கு தான் கப்பு அப்படின்ற ஒரு மனநிலையில் தான் பிக் பாஸ் ஷோ போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல தெரிஞ்சிடும் பிக் பாஸ்க்கு பச்சை ஓலை பின்னி அதில் படிக்க வச்சு ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி போட்டலாமா அப்படின்றது. ஆனால் இதனால் மக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். யாராவது ஒரு நபர், யாராவது ஒரு அரசியல் தலைவர் இதை ரொம்ப வேகமாக ஆழமாக இதை தடை செய்ய வேண்டும் என்று முன்னெடுத்தால் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதை செய்யறதுக்கு இங்கே யாரும் வரப்போறதில்லை. அப்படி செஞ்சாலும் அவன் பணம் கொடுத்து அமைக்கிடுவான். ஆக இந்த ஷோ போயிட்டு தான் இருக்கும், நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும், நாங்களும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஆக வாக்கும் இந்த வாக்கு என்பது நமக்கு எப்பவுமே சரிப்பட்டு வராது போல. அரசியலில் வாக்கு போட்டும் நமக்கு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பிக் பாஸ் ஷோக்கு வாக்கு போட்டும் நம்ம மக்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆக வாக்கு போட்டவர்களுக்கு வாக்கரிசி தான் மிஞ்சும் அப்படின்றது எல்லா இடத்துலையும் அது நடக்கும் போல. அது நம்முடைய மக்களுடைய தலையெழுத்து அப்படி என்பதை ஆக்சுவலாக நம்ம தான் நினைக்கிறோம். நம்ம தலையெழுத்தை நம்மளே மாற்றலாம், விதியை மாற்ற நாம் தான் முன்னெடுக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு கப்பை யாருன்னா கொடுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அர்ச்சனா தான் மக்களுடைய வெற்றி போட்டியாளர் அப்படி என்பதும் அவர் தான் ரியல் வின்னர் அப்படின்றதும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு இதுதான் அநேகமாக பிக் பாஸ் ஷோவை பற்றிய கடைசி வீடியோவாக இருக்கும். ஏன்னா இனிமே அவனுக்கு என்ன திட்டுறதுங்க அவனை ம் மனுஷனா இருந்தா திட்டினா ட்விட்டர்ல போட்டா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வருது. இப்போ ஒருத்தர் பேசினா பரவாயில்ல, ஊரே பேசுது, காதுல கேட்காத Kamal Hassan உக்கு. ஆனாலும் கூட நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக நடந்து கொண்டு இருக்கிற Kamal Hassan அவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிக் பாஸ் டீமுக்கும் ஒரு நன்றி. என்னன்னா இந்த ஷோ மூலியமா Kamal Hassan யாரு அப்படின்றத மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இனி தயவு செஞ்சு மக்கள் நீதி மய்யம், மக்கள் நீதி சதுரம், வட்டம் இந்த மாதிரி எதுவும் சொல்லிக்கிட்டு அரசியலுக்குள்ள வராதீங்க. ஏன்னா மக்கள் செருப்பு இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தோடையும் தயாரா இருக்கிறார்கள். ஆக அரசியலுக்குள்ள மட்டும் அப்படியே இதோட ஓடிடுங்க, அப்படியே கிளம்பி. இந்த Kamal Hassan ஐ எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது, அது எப்படி சொல்றது, தோல் உரித்து காட்டிய இந்த பிக் பாஸ் ஷோவுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் பிக் பாஸ் டீம் என்ன முடிவு எடுப்பானுங்கன்றது நமக்கும் தெரியுது. ஆக இங்கே எதையும் சொல்ல முடியாத ஒரு குழப்ப மனநிலை உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மனநிலையோடு நான் முடிவு செய்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா அரசியல் படிப்போம், அரசியல் தெளிவோம், அரசியல் அரசியல் விஷயங்களை ஆராய்வோம். தொடர்ந்து ஆதரவு தாங்கள். கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.